Varahi தாயின் சக்தி வாய்ந்த சத்திய வாக்கு இது. என் தங்கமே, நீ இன்னும் கொஞ்ச காலம் அனைத்தையும் சகித்து கொண்டு இரு. நான் நிச்சயமாக உன் வாழ்வில் ஒரு மாற்றத்தை உண்டாக்குவேன். உன்னை ஆசிர்வதித்து உன் கஷ்டங்கள் அனைத்தையும் தீர்க்க உன் வீட்டிற்கே நான் வருவேன். எப்போது எனது துயரங்கள் தீரப்போகிறது? இன்னும் எத்தனை காலம் காத்திருக்க வேண்டும் என்று உன் மனம் வாடுகிறது இல்லையா? இதோ நான் இங்கே இருக்கிறேன், உன் அருகில் இருக்கிறேன். நீ உறங்கும் போதும் ஓய்வெடுக்கும் போதும் உன் பணிகளை மேற்கொள்ளும் போதும் உனது கண்களின் எதிரே உனக்கு முன்பாக அமர்ந்து கொண்டு இருக்கிறேன். திரும்பும் திசையெல்லாம் நான் உன்னோடு இருக்கின்றேன். நீ காண்கின்ற ஒவ்வொரு ஜீவராசிகளின் வடிவிலும் நான் சூழ்ந்து இருக்கிறேன். ஏன் உன்னுள் இருக்கிறேன். நிழலாக உன்னை பின்தொடர்ந்து கொண்டே இருக்கிறேன். என்னுடைய குரல் உன் செவிகளில் கேட்கப் போகிறது. ஆம் என் செல்ல குழந்தையே, என் அற்புதமான குரல் உனது செவிகளில் கேட்கப் போகிறது. அப்போது நான் உன்னோடு இருப்பதை நீ உணர்ந்து கொள்வாய். எனது குரல் மீண்டும் கேட்கும் தருணத்தில் என்னை முழுவதுமாக நீ புரிந்து கொள்வாய். நான் இருக்கும்போது நீ எதற்காக பயந்து ஓடுகிறாய்? எனது பார்வைக்கு மிஞ்சிய சக்தி இங்கு எதுவும் இல்லை. நான் உன் நிழலாக இருக்கும்போது எதை கண்டும் நீ கலங்கக்கூடாது. உன் வாழ்க்கையில் எது நடந்ததோ அவை அத்தனையும் நடந்து முடிந்துவிட்டது. இனி எதுவும் உன்னை துன்புறுத்தப் போவது இல்லை. வாழ்க்கையில் மிக வேகமாக வளர்ந்து நீ வாழத்தான் போகிறாய். அனைவரும் வியக்கும் வண்ணம் நீ உயரத்தான் போகிறாய். தேவையில்லாமல் மனதில் கற்பனையை வளர்த்து கொள்ளாதே. என்னை மீறி எதுவும் நடைபெறாது. ஆம், என் குரல் உன் செவிகளில் கேட்கப் போகிறது. உனக்கு வேண்டியதையெல்லாம் நான் வழங்கப் போகிறேன். நீ காத்திரு. எனது அன்பு செல்வமே, உன்னோடு நான் இருக்கிறேன். நிழலாக நான் எப்போதும் இருப்பேன். நீ செல்லும் இடமெல்லாம் நான் இருப்பேன். நீ வாழ்வில் வெற்றி பெற இரு பெரும் ஆயுதங்கள் தேவை. அது ஒன்று நம்பிக்கை, இன்னொன்று பொறுமை. இந்த இரண்டும் உன்னிடம் இருந்தால் உன்னை வெல்ல இந்த உலகத்தில் யாராலும் முடியாது. உன் மனம் தடுமாறும். முன்னே செல்ல 4 படிகள் ஏறினால் பின்னே இழுக்க உன் எண்ணங்கள் உன்னை குழப்பும். மனதை ஒருமுகப்படுத்து. உன் சிந்தனை கொஞ்சம் கொஞ்சமாக சீராகும். உன் எண்ணங்கள் புதுமையடையும். உன் வாழ்வில் மெல்ல மெல்ல சூரியனின் வெளிச்சம் உதயமாகும். உனக்கான நிம்மதி சந்தோஷமெல்லாம் பிறக்கப் போகிறது. உலகத்தில் என்ன மாறினாலும் நகர்ந்தாலும் நான் உன்னை விட்டு ஒருபோதும் அகலமாட்டேன். உன்னில் எப்போதும் நான் இருப்பேன் குழந்தையே. உன் அன்பின் ஆழத்தையும் பக்தியின் தூய்மையையும் விசுவாசத்தையும் எவ்வளவு உன்னதமானது என்பதை நான் அறிவேன். என் பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல குழந்தை நீ.
நீ ஜெயமாக நல்ல ஆரோக்கியத்தோடு மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய். உன் அம்மாவாக அப்பாவாக நான் என்றும் உன்னை என் இதயத்தின் கருவறையில் சுமந்து அரவணைப்பேன் குழந்தையே. உன் வாழ்க்கையை நல்லதொரு வாழ்க்கையாக மாற்றக்கூடிய சக்தி உன் எண்ணத்திற்கு உண்டு. அதனால் நீ நல்லதை நினை, நல்லதை செய், மகிழ்ச்சியோடு வாழலாம். நானே கதி என்பவனின் வாழ்வை இன்பம் என்னும் கடலில் மூழ்கிவிடும்படி செய்வேன். மாயை உலகிலிருந்து காத்தருள்வேன். ஈன்றெடுத்த தாயை விட ஒரு நொடியும் இடைவிடாது பாதுகாப்பேன். அனைத்துமாய் நான் இருக்க நீ ஆனந்தமாக இருப்பாய் என் குழந்தையே.